அனைவருக்கும் வணக்கம். இப்போ சமீபமா இங்க ஒரு விஜயலட்சுமி அப்படின்ற ஒரு கேரக்டர் தந்துட்டு அண்ணன் சீமான் அவர்களை இதோட சோழியை முடிச்சிடலாம், அவரை வந்து மூட்டை கட்டி திருப்பி வந்து அரண்யூருக்கு அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து மல்லாக்கப்படுத்துட்டு ஏண்டா மாப்பிள்ள இது அனுப்ப நடக்கும், ஆமாம் தோழர் ஆமாம் தோழர்னு சொல்லிட்டு இருந்தவங்கெல்லாம் இப்ப கொசு அடிச்சு அப்படி தூக்கி உடைஞ்சாப்புல அண்ணன் சீமான் அவர்கள் கருத்தியலை கொண்டாந்து அந்த தர்க்கத்தை பண்ணதுக்கு அப்புறம் என்ன செய்யறதுன்னு தெரியாம புலம்பிட்டு இருக்கிறாங்க. அதோட வெளிப்பாடு தான் பாருங்க. இப்போ சென்னையில பாத்தீங்கன்னா அண்ணனோட ஒரு படத்தை போட்டோ போட்டு இங்க வந்து பாலியல் குற்றவாளி சீமானை கைது செய், யாரு சொல்றது தெரியுமா இல்லையா? இந்த ராமசாமி, அதான் ஐயா என்ன சொல்றது, ஈரோடு ராமசாமியா ஏதோ ஒண்ணு, அந்த ஒரு பொன்மொழிகள் சொன்னதுலேயே ஒரு சிறந்த பொன்மொழின்னு சொல்லி யாரால பாராட்டப்பட்டதுன்னா திராவிட அந்த கழகம் அவங்களோட வழித்தோன்றல்களால பாராட்டப்பட்ட ஒரு பொன்மொழி ஒண்ணு இருக்குது. நான் சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக வந்து அதுக்காக வந்து பிள்ளைலாம் பார்த்துக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்கன்னு யாரு சொன்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மிகவும் மதிச்சுக்கிட்டு இருக்கிற நேசிச்சுட்டு இருக்கிற நேசிச்ச ஐயா யாரு? நம்ம வீரமணி. எந்த வீரமணி? சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு சொல்லி அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு அந்த ஒரு பட்டம் கொடுத்தாங்கல்ல, அந்த வீரமணி ஐயா அவர்கள் சொன்ன வீடியோ இன்னைக்கு வருதுங்க. ஆனா அந்த அமைப்பு என்ன செய்யுதுங்க, சென்னையில வந்து அண்ணனை வந்து அசிங்கப்படுத்திடுறாங்களா. சொல்லுவாங்களே, ஏய் சோத்தாலே அடிச்சாச்சுரா சேத்தாலே அடிச்சாச்சுரா, இன்னும் எத்தனை தடவை தாண்டா அடிக்கிறதுன்னு சொல்லி அந்த படத்துல சொல்லுவாங்களே, அது போலதான் கேட்க வேண்டியதா இருக்குது. ஏன்னா சீமானால எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நீங்க வந்து அவமானப்பட்டுட்டு இருக்கீங்க நாளுக்கு நாள் அப்படிங்கிறது. இங்க எவ்வளவு பேர் வந்து இறங்கி வந்து நின்னு பேசுறாங்கல்ல, அவங்களோட பேச்சுல இருந்து தெரியும் அண்ணன் சீமான் பக்கத்துல எவ்வளவு நியாயம் இருக்குது, நாம் தமிழர் கட்சி எவ்வளவு ஒரு வளர்ந்து இருக்குதுங்கிறத தன்னால தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு காலத்துல 6 படம் போட்டிருக்கேன், 7 படம் போட்டிருக்கேன், சீமான் வந்து தலைமறைவு என்னன்னு சொல்லுவாங்க. இப்பயும் அதே போல அந்த ஒரு சொல்லுவாங்கல்ல, அந்த ஒரு கனவு காண்றதுங்கிறது, அது போல வந்து ஒரு கனவு காண்டுகிட்டு அண்ணன் சீமான் அவர்களை எப்படியாவது கைது செய்யணும், அவர் வந்து மிகப்பெரிய ஒரு பொம்பளை பொறுக்கிங்க அப்படிங்கிற மாதிரி மக்கள்கிட்ட காட்டணும்னு நினைச்சு இந்த மல்லாக்கப்படுறது காட்டு போவாங்களே அது போல துப்பிக்கிட்டாங்க நம்ம காம்ரேட்ஸ். அப்படிதான் சொல்லணும், வேற வழி இல்லை. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பல பேரை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் ரசிகர் மன்றத்துல இருந்து நடிகர்கள் பின்னாடி சுத்திய பல பேர்களை வந்து புரட்சியவாதியா தமிழ் தேசியவாதியா ஆக்கியிருக்கிறார் இளைஞர்களை அப்படின்னு தானே உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். ஆனா அதோட என்னன்னா இன்னொரு வித கூடுதல் நான் சொல்றேன் பாருங்களேன், அண்ணன் சீமான் அவர்கள் திடீர் திடீர்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வயசு ரொம்ப அதிகமாயிடுவாங்க, அவங்க டாக்டர் ஆகி இருக்கிறாரு. அதே போல அவங்கள ஒரு சில பெண்மணிகள்லாம் இருப்பாங்க, அவங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவங்க வந்து மருத்துவத்துக்கே படிச்சிருக்க மாட்டாங்க, அவங்க திடீர்னு டாக்டர் ஆயிடுவாங்கங்க. சில பேர் பாத்தீங்கன்னா புரட்சியை பத்தி பேசிட்டு இருப்பாங்க, சரி ரொம்ப ஒரு பெரிய புரட்சியாளர் முன்னெல்லாம் வந்து புரட்சியெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தா அந்த அண்ணன்கள் என்ன ஆவாங்கன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, திடீர்னு நீதிபதி ஆயிடுவாங்க.
பல பேரை வந்து ஒரு இயற்கை விவசாய ஆக்குன அந்த ஒரு தன்மை, அந்த ஒரு திறமையும் அண்ணன் சீமான்ட்ட எப்படி இருக்குதோ, அதே போல பல பேரை வந்து டாக்டர் ஆக்குன, அதே போல பல பேரை வந்து வக்கீல் ஆக்குன, பல பேரை வந்து நீதிபதி ஆக்குன, பல பேர் வந்து அரசியல்வாதி ஆக்குன, பல பேர் வந்து தலைவர்கள் ஆக்குன அந்த தன்மையும் அண்ணன் சீமான் அவர்களுக்கே சேரும். என்னப்பா போற போக்குல சொல்ற அப்படின்லாம் நீங்கெல்லாம் கேட்கக்கூடாது. ஏன்னு வச்சுக்கோங்க, அந்த ஏற்கனவே சொன்னோம் பாத்தீங்களா, இந்த திராவிட கழகம் வந்து ஒண்ணு போட்டு இருக்குதா, அவங்க தான் வந்து முடிவு பண்ணிட்டாங்களாம். என்ன முடிவு பண்ணிட்டாங்களா, இவர் வந்து பாலியல் குற்றவாளியா. ஏன்னா இவர் பெரிய இந்த பருப்பு அந்த இதை வச்சு அப்படி பொறுப்பா எழுதின அந்த ஒரு நீதிமன்றத்துல இருந்து வந்த அந்த காப்பி எடுத்து வச்சிருக்கிறார்களா ஆர்டரை. உண்மை எழுதிட்டு உட்கார்ந்துருக்கிறோம் பத்திரிகையாளர்னு அதுக்கே சொல்றானுங்க, அவதூறை நீ பேசிவிட்டாயின்னு. ஏய் இந்த பாரு, அவுத்துட்டு அடிச்சிருவேன், பேசாம இருந்துக்க, உன்னோட வண்டவாளம் தண்டவாளம் எல்லாம் இங்க இருக்குன்னு சொல்லி அதுக்கப்புறம் எடுத்து நான் ஆர்டிஐல போட்ட தகவல்லாம் எடுத்து கொடுக்க வேண்டியதா இருக்குது. கொடுத்து அதுக்கப்புறம் திருப்பி அவங்கள வச்சு விரட்ட வேண்டியதா இருக்குது. இது போல உண்மையிலேயே அட்டூழியம் பண்ணவங்க பல பையன் இங்க இருக்கிறான். அவங்கள வச்சு நம்ம வந்து இப்போ இதோ ஒரு அவன் மேல உள்ள ஒரு உண்மையை கூட நம்ம அடிக்கிறது வந்து அவ்வளோ ஒரு இதா இருக்குது. ஆனா நம்ம அடிச்சுட்டு தான் இருக்கோம். ஏன்னா நம்ம சீமான் தம்பி இல்லை, அதனால அந்த வேலையை பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஆனா இந்த தீக்காக்காரவங்க இது போல அடிச்சுட்டாங்களா, சரி, அவங்களுக்கு எப்பவுமே பொய் சொல்றது, இந்த புரணி பேசுறது, அங்க பெட்ரோல் குண்டு வீசுறேன்னு சொல்லிட்டு வந்து சுத்திக்கிட்டு இருக்கிறது, இதுதான் வேலையே. ஏன்னா இந்த தமிழச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா ஒருத்தவங்க பேசுறதை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த கருப்பு சட்டை போட்டு இருக்க பல பேர்களை பத்தி அது வந்து பஞ்சாயத்து வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க பஞ்சாயத்துக்கிட்ட இவங்க போனாங்கன்னு வச்சுக்கோங்க, சுத்தமா இவங்க பல்லாக்குல ஏறி தான் போகணும்ல இருக்கு, அந்த அளவுக்கு இருக்கு லட்சணம். அது ஒண்ணு. அடுத்து வந்து யாருன்னா நம்ம இந்த டாக்டர் ஆவாங்க இந்த பெண்மணிகள்லாம் அப்படின்னு நம்ம சொன்னோம்ல. ஆமா, திடீர்னு அவங்க வந்து பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், வீரமங்கை வேலு நாச்சியாராட்டம் வருவாங்க. நான் யாரை பத்தி பேசுறேன்னு உங்களுக்கு தெரியும். திடீர்னு வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க டாக்டரா மாறிடுவாங்க, திடீர்னு நாட்டாமா மாறிடுவாங்க. அவங்க எது வேணாலும் மாறட்டும். ஆனா அண்ணன் சீமான்டே வந்து இது போலலாம் பேசணும். இப்போ இடையில இன்னைக்கு ஒரு வீடியோ பாக்குறேன் காலையில, நம்ம வீரலட்சுமின்னு ஒரு கேரக்டர் இருப்பாங்கல்ல, அப்பப்போ வருவாங்கல்ல, அந்த கேரக்டர் என்ன செஞ்சுட்டாங்க, ஏய் நானும் ரவுடி தாண்டா, நானும் ரவுடி தாண்டான்னு சொல்லி அந்த ஒரு 7 முறை வந்து கருக்கலைச்சதுனாலேயே இங்க விஜயலட்சுமி அக்காவுக்கு, இந்த தங்கச்சி, அதான் அவங்களோட தங்கச்சி பிள்ளை அவங்க சொல்றாங்க, விஜயலட்சுமி அக்காவுக்கு வந்து கற்ப பைய எடுக்கிறாப்புல ஆயிடுச்சு, எப்படியாவது நம்ம தான் வந்து நியாயம் கேட்கணும். அவங்க அவங்க இன்னைக்கு ஏதோ அவங்க ஒரு இதை பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கடந்து போயிடலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நேத்து தானே, நேத்து முத நாளா இவர் நம்ம கம்யூனிஸ்ட் கட்சியில இந்த வாச்சாத்தி அந்த பெண்கள் வந்து பாதிக்கப்பட்ட போதெல்லாம் ரொம்ப பேசினவர், ஒரு ரொம்ப போராடினவர், ஒரு அதாவது நம்மளாம் வந்து ரொம்ப மதிக்கிற ஒரு ஐயா, அவர் ஒரு அறிக்கை கொடுத்துருக்கிறாரு. அந்த அறிக்கையில பாத்தீங்கன்னா பாலியல் குற்றவாளி, ஏன்னா அவர் நீதிபதி ஆயிட்டார் அந்த இடத்துல. இப்ப நான் சொன்னது புரிஞ்சிருக்கா? இவர் நீதிபதி ஆயிடுறாரு, வீரலட்சுமி திடீர்னு டாக்டர் ஆயிடுது. இது போலலாம் பாத்தீங்கன்னா பல பேர் வந்து டாக்டர் வக்கீல்லாம் வந்து படிச்சுட்டுலாம் ஆகணும் இல்லை. சீமான் நீங்க பேசுனா ஆயிடலாம். சீமான் அப்படி உத்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க திடீர்னு டைரக்டர் ஆயிடலாம். நீங்க திடீர் திடீர்னு ஒரு பெரிய பெரிய தலைவரெல்லாம் ஆயிடலாம் தெரியுமா? ஏன்னா விமர்சிக்கணும்ல. ஆனா நீங்க விமர்சிக்கும் போது இதெல்லாம் பார்த்துக்கிட்டு கடந்து போறதுக்கு நாங்கள் ஒன்றும் முன்னாடி இருந்தவர்கள் இருந்தாங்களா, சில பேர் இந்த வெளியில போய் நின்றுக்கிட்டு இன்னைக்கும் பேசிட்டு இருக்காங்க பாருங்க, அது போல கிடையாது. என்னப்பா யாரப்பா சொல்ற அப்படின்னா யாரை சொல்லலாம், நம்ம இந்த ஜெகதீச பாண்டியன் ஒரு அண்ணன் இருந்துச்சுல, அதை கூட நீங்க எடுத்துக்கங்க. அது திடீர் திடீர்னு நாட்டமே ஆயிடுது. நான் 27 ஆண்டுகளாக அங்கேதான் இருந்தேன் ராஜா. நம்ம முதுகு வந்து 27 ஆண்டுகளா இல்ல, செத்து போற வரைக்கும் நம்ம கூட எதா இருந்தாலும் நம்ம பார்க்க முடியாது கண்ணால. நமக்கு இருக்க முதுகே அப்படி அந்த லட்சணத்துல இருக்குது. என்னதான் நான் MBBS முடிச்சு நான் டாக்டர் ஆகிட்டனாலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு நானே அறுவை சிகிச்சை பண்ணிக்க முடியாது, புரிஞ்சுக்கணும். நான் மிகப்பெரிய சலூன், அந்த ஒரு பெரிய ஸ்பா வச்சு நடத்துறேன், பெரிய ஒரு சலூன் வச்சு நடத்துறேன், நான் மிகப்பெரிய ஒரு தொழிலளிப்பா, நான் இவர் மிகப்பெரிய சிகை கலைஞர்ப்பா அப்படின்னு நீங்க வந்து சொன்னாலும் அவன் மண்டே அவனால் வெட்டிக்க முடியாது முடிய. இதெல்லாம் யதார்த்தம்னே, புரிஞ்சுக்க மாட்டேன்றீங்க. புரியாம உட்காந்துட்டு ஏதாவது ஒரு யூடியூப்ல வந்து பேசிக்கிட்டு அப்பப்போ இப்பெல்லாம் வந்தீங்கன்னா தான் தெரியுது. இந்த வீரலட்சுமி, இந்த ஜெகதீஷ பாண்டியன் இவங்கெல்லாம் இப்பெல்லாம் வந்து உட்காந்தாதான், ஓ இவங்கெல்லாம் இன்னும் இருக்காங்கப்பா, நான் சொல்ல தப்பா பேசலப்பா, லைம்லைட்ல இருக்கிறாங்கப்பா அப்படின்னு தெரியுது. ஏன்னா இந்த கோவன் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவருக்கு அப்படியே சுத்தமாக எதுவுமே பேசவே மாட்டார். டாஸ்மாக்கில் எவனா ஒரு கொலை நடந்தாலும் சரி, டாஸ்மாகால வந்து பல இடங்கள்ல எவ்வளோ ஒரு பிரச்சனை நடந்தாலும் சரி, டாஸ்மாக்கில் இந்த பிரச்சனை நடக்குதுன்னு சொல்லி காவல்துறை அதிகாரி கைது பண்ணாலும் அங்கே போகும்போது காவல்துறை அதிகாரிகள் அடித்தால் கூட வாயே திறக்காத வள்ளல் தான் நம்ம கோவன் அண்ணன். அவரும் வந்து இந்த கம்யூனிஸ்ட், இந்த மாக்காய் இதெல்லாம் அப்படிதான். அப்போ இவங்க ஒரு முடிவோட இருக்காங்க சார். என்ன முடிவோட இருக்காங்கன்னா, இங்க வந்து தனக்காக ஏதாவது ஒன்று கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை வாங்கிக்கிட்டு அப்படியே பேசாம இருக்கணும், ஒரு சமாதானத்துக்கு வந்துட்டாங்க. இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் பேசும்போது கூட சொன்னாங்க, முன்னாடி ஒரு தடவை காம்ரேட்டுகள் இருந்தாங்க, இப்ப நிறைய பேர் கார்பரேட்டுகள் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது பல பேருக்கு வந்து வலிக்க அது ஒரு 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 வழியை ஏற்படுத்தியிருந்தாலும் ஏற்படுத்தியிருக்க ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனா நான் சொல்றேன், அது உண்மை, சத்தியம். என்னடா சத்தியமா பேசுறேன் அப்படின்னு பாக்குறீங்களா? வாங்க, இப்போ பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்தணும் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு போராட்டம் வந்து 2004ல இருந்து தொடர்ந்து நடக்குதுங்க. இது ஐயா ஸ்டாலின் அவர்கள் உங்களின் குரலாக நான் பேசுகிறேன்னு சொல்லி கூட அவர் பேசினாரு. அதை நம்பிதான் வந்து இன்னைக்கு இருக்கிற இந்த கம்யூனிஸ்ட்வாதிகள், இந்த அரசு ஊழியர் சங்கத்தினர் எல்லாருமே வாக்கு போய் நச்சு நச்சு நச்சுன்னு குத்துனாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உதயசூரியன் சின்னத்துக்கு. எப்படி இருந்தாலும் நம்ம தளபதி வந்துருவார்ல, வந்ததுக்கப்புறம் நம்ம இதெல்லாம் செஞ்சிருவார்ல அப்படின்ற எண்ணத்துல குத்துனாங்க. ஆனா என்ன ஆச்சு தெரியுமில, இன்னை வரைக்கும் அவங்க வந்து அப்படியே நின்று கத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க, வீதிக்கு வீதி நின்று கத்துறாங்க. அவங்கள்ட்ட பேட்டி எடுக்க போறேன்ல, அவங்கள்ட்ட பேட்டி எடுக்க போகும்போது இப்ப அதிகமாக கூட அந்த கம்யூனிஸ்ட் செய்திகளை நான் போடுறதை விட்டுட்டேன். நான் என்னோட மின்னிதழில் வரதையும் விட்டுட்டுச்சு, என்னோட இதழில் வரதையும் விட்டுட்டேன். இந்த இப்போ நம்ம வந்து சேனல் வச்சிருக்கோம், யூடியூப் சேனல் அரசியல் மாநாடு நியூஸ்னு ஒன்று வச்சிருக்கிறோம் பாருங்க, அதுல கூட நான் போறதை விட்டுட்டேன். ஏன்னா பேசுறது ஒரு உண்மை இல்லை, எல்லாமே வந்து ஒரு நாடகமா இருக்குது. அன்னைக்கு ஒரு போராட்டம் நடக்குது, அங்க போய் அரசு ஊழியர் சங்கம் போராட்டம், ஜாக்டோ ஜியோ அமைப்பு எல்லாமே சேர்ந்து பண்றாங்க. பண்ணும்போது போய் மைக்கை நம்ம வைக்கிறோம், அவங்க சொல்றாங்க இல்லை தோழர், அப்பெல்லாம் இல்லை தோழர், ஒரு கெட்ட அப்பா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க தோழர். அந்த கெட்ட அப்பாட்ட வந்து அந்த பிள்ளைங்க எப்படி சண்டை போட்டு கேட்பாங்க, அது போல தான் தோழர் நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். இதோட வயசு வந்து 20 ஆண்டுகள் தோழர் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு சமாதானத்துக்காக தான் இருந்தாங்க. நான் ஒன்று கேமரா ஓடிட்டு தான் இருந்துச்சு. நான் கேட்டேன், அண்ணன் நீங்க இப்ப போராட்டம் பண்றதுங்கிறது வெல்றதுக்காகவா இல்ல நாங்களும் போராட்டம் பண்ணணும்னு சொல்றதுக்காகவா, என்ன தோழர் இப்படி கேட்குறீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், அண்ணன் நாங்கள் அதாவது ramkumar மாதிரி அண்ணன் சீமானின் பிள்ளைகள் பல பிள்ளைகள் வந்து பத்திரிகையாளர்கள் எல்லாம் இருக்கிறாங்க, இல்ல ஒரு நேர்மையாளர்கள் பல பேர் வந்து வெளியிலையும் இருக்கிறாங்க, வேற கட்சியில இருந்தாலும் அவங்க வந்து ஒரு அமைப்புல இருந்து உங்கள்கிட்ட வந்து கேட்கறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஏங்க ஆளுங்கட்சியோட கூட்டணியா இருக்கீங்க, இது வரைக்கும் ஏதாவது நீங்க வந்து பண்ணிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா அதுக்கு நீங்க வந்து ஏதாவது ஒரு காரணம் சொல்லணும். அதுக்காக தான் இந்த நீங்க போராட்டம் நடத்துறீங்கன்னு நான் ஏன் நினைக்க கூடாது? ஏங்க நாங்களும் வந்து ஒரு 20 போராட்டம் பண்ணிருக்கோம்னு நீங்க வந்து சொல்லலாங்க அவங்க அப்படிங்கிறதுக்காக தான் நீங்க இந்த போராட்டம் பண்ணிருக்கீங்க, அதுக்காக தான் தொடர்ந்து இது போலலாம் வேலைகள் பண்றீங்கன்னு ஏன் நாங்கள் நினைக்க கூடாது அப்படின்றதுக்கு அவங்கள்ட்ட சரியான பதில் இல்லை. பல இடங்கள் போராட்டம் நடக்குது இல்ல, பல இடங்கள்லையும் பாத்தீங்கன்னா இவங்க இப்படிதான் இருப்பாங்க. சரி இவங்க தான் இப்படி இருக்கிறாங்க, இவங்க தலைவர்கள்லாம் வந்து ஒழுங்கா இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பல இடங்கள்ல தலைவர்கள் இப்படிதான் இருக்கிறாங்க. நம்ம யாரை சொல்லலாம்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்போ ஓடிட்டு இருக்கு, இப்போ போய் பாருங்க, இந்த வீடியோ வர்றதுக்கு ஒரு 6 மணி நேரத்துக்கு முன்னாடி ஓடும்னு நினைக்கிறேன். நான் இப்போ பேசும்போது ஓடிட்டு இருக்கு. அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஒரு ஆர்ப்பாட்டத்துல கலந்துக்கிட்டு வந்து செய்தியாளர்களை சந்திக்கிறார். அது சந்திக்கும் போது அண்ணன் சொல்றாங்க, மார்ச் மாசம், அதாவது இந்த மாசம் 9ஆம் தேதி அன்னைக்கு மதுரையில மத நல்லிணக்க பேரணியும் பொதுக்கூட்டமும் நடக்க வேண்டியதா இருந்தது. அதுக்கு இந்த அரசு, மதுரை அரசு இருக்குல்ல, அந்த மதுரை அரசோட அந்த காவல்துறை கண்காணிப்பாளரும் மதுரை வேற ஏதாவது மாவட்ட ஆட்சியர்னு சொல்றாரு, அவங்களும் வந்து அனுமதி கொடுக்கலங்க, அதை நாங்க வந்து வன்மையா கண்டிக்கிறோங்க, அதெல்லாம் தவறுங்க, அதெல்லாம் அனுமதி கொடுக்கணுங்க அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் உண்மையிலேயே நாடகமா இருக்கா இல்லையா? அந்த காவல்துறை யாரோட கட்டுப்பாட்டுல இருக்கு? மதுரை மாவட்டம்ங்கிறது எங்க இருக்குது? என்ன சொல்றது, மலேசியாவில தான் இருக்குதா? அப்ப இது போல ஒரு நாடகம் அது சொல்லிட்டு அடுத்த சொல்றாரு பாருங்களேன், எப்படியாவது நாங்கெல்லாம் வந்து இந்த கூட்டணியில இருந்து வெளியில வருவோம்னு நினைக்கிறாங்க. நாங்கெல்லாம் சத்தியமா எல்லாம் நினைக்கல, அது நான் நினைக்கவே இல்லை. 2009 இனம் செத்து விழுந்த போதே, கொத்து கொத்தா வந்து விழுந்த போதே வராத ஐயா திருமாவளவன் அவர்கள் இப்போ வந்துருவாரா அப்படின்னு கேட்டா வரமாட்டாரு. எங்க அம்மா பார்வதி அம்மாவை செத்த இடத்துல இருக்க சாம்பலை நாங்க எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த சாம்பல் அந்த எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நாயை போட்டு எரிச்சாங்கிற செய்தி வந்ததுக்கு அப்புறம் நாய் மாதிரி வீதி வீதியா நின்று கத்தி சுத்தணும் பாருங்க. அன்னைக்கு வெளியில வராதா அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இனிமே வெளியில வரமாட்டாங்க. இன்னொன்னு சொல்லவா, இனிமே நீ வயசுக்கு வந்தா என்ன வரலன்னாங்கிறக்காக தான் இப்ப இருக்கு. நீங்க அந்த கட்சியில இருந்துகிட்டு ஒரு குறைந்தபட்சம் வந்து ஒரு நியாயமா பேசுங்க. 2 சீட்டு வாங்குறேங்கிறீங்க, திடீர்னு பாத்தீங்கன்னா வந்து மதுரைக்கு அந்தாண்ட எங்களுக்கு கொடியை தொட மாட்டேங்கிறாங்க, ரொம்ப நெருக்கடி கொடுக்குறாங்க, அந்த காவல்துறை அதிகாரி ரொம்ப நெருக்கடி கொடுக்குறாங்கிறீங்க. இங்க தருமபுரி மாவட்டத்துல மாவட்ட செயலாளர் அங்க சொல்றாரு பாருங்க, தர்ம செல்வமா தர்ம செல்வங்கிறவர் சொல்றாரு பாருங்க, நான் சொல்வதை தான் எஸ்பி கேட்க வேண்டும், மாவட்ட ஆட்சியர் கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்றாருல்ல. அப்ப தெரிஞ்சுக்கங்க, தெரிஞ்சுக்கிறதுல உங்களுக்கு தெரியும்.
இங்க பாக்குறவங்க தெரிஞ்சுக்கங்க, இவங்க சொன்னா அவங்க வந்து யாரும் வந்து அதெல்லாம் இல்லைங்க அப்படிலாம் சொல்றதுக்கு வேற வேலையே இல்லை, அது தடுக்கிறதுக்கு உண்டான வேலையும் இல்லைங்க. அதே போல ஐயா முதலமைச்சர் கையில தான் வந்து காவல்துறை இருக்குங்கிறத அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு வந்து தெரியும்னு நினைக்கிறேன். எதுக்கு சொல்றோம்னா, இந்த விஜயலட்சுமிங்கிற ஒரு கேரக்டர்லாம் தூக்கிட்டு வந்துட்டு பல பேர் வந்து கருத்துக்கள் சொல்லும் போது இங்க வந்து அண்ணன் சீமான் அவர்களை வீழ்த்தணும்னு எங்களை மாதிரி கரு கொண்டு உருவாகி வந்திருக்க எவ்வளோ ஒரு பிள்ளைகள் வந்து தமிழ் தேசியத்தை வந்து அடைக்காத்து நிக்கிறோம்ல, நாங்க எல்லாத்தையும் விட்டுட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு நீ பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருப்போமா? ஒரு காலத்துல நீங்கெல்லாம் வந்து எங்களை இல்லப்பா இதெல்லாம் வந்து அநாகரிகம்ப்பா, இப்பெல்லாம் பேசக்கூடாதுப்பா அப்படின்னு அதெல்லாம் கேட்டுட்டு எங்க ஐயாக்கள்லாம் சரிங்க நீங்க சொன்னா சரியாதாங்க இருக்கும் அப்படின்னு நினைச்சு போய் அவங்க வந்து சொன்ன அவங்களோட பெருந்தன்மையை உங்களோட பெரிய சூழ்ச்சிக்கு அவங்கள பயன்படுத்தி இது வரைக்கும் தமிழ் தேசத்தின் எழுச்சியும் தமிழினத்தின் அந்த ஒரு மாண்பையும் நீங்க வந்து ரொம்ப மடைமாற்றி நீங்க வந்து மட்டமா வச்சு எங்களை வந்து இன்னைக்கு வந்து மட்டப்படுத்தி வச்சிருக்கீங்க. ஆனா இனிமே அது போல காலங்கள் இருக்காது. இனிமேல் தமிழ் தேசிய பிள்ளைகள் எழுந்து வருவாங்க, எதுக்கும் அச்சப்பட மாட்டாங்க. இனிமேல் இதுக்கு முன்னாடி இருந்தவர்கள்லாம் தமிழர்கள் வந்து நிறைய பேர் பலியானார்கள், எதுலன்னா உங்களோட சூழ்ச்சியில. ஆனா இனிமே வந்து சீமானின் பிள்ளைகள் இப்ப இருக்க தமிழ் தேசியவாதிகள் இன்னுமே எந்த வகையிலும் புலியாதான் ஆவாங்களே தவிர பலியாக மாட்டார்கள்ங்கிறத எடுத்துக்காட்டு தான் வளசரவாக்கத்தை நீங்க வந்து அங்க அண்ணன் சீமானுக்காக அங்க ஒரு சீனை காட்டலாம் நீங்க நினைச்சிட்டு இருந்த சமயத்துல அந்த இடத்துல வந்து சுத்தமா உங்க சீனை வந்து ஓட்டையை போட்டு அடி மட்டமா வச்சு அடிச்சு தூக்கணும் பாருங்க. அது அங்கதான் இருக்கு நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளோட அந்த ஒரு உண்மையான அன்பு. எந்த பிள்ளைகளும் வந்து ஒரு 200 ரூபா காசு வாங்கிட்டு வரல. எந்த பிள்ளைகளும் வந்து இங்க இருந்து வெளியில வந்த கையோட நமக்கு ஒரு பிரியாணி தருவாங்க, 2 கான்ட்ராக்டர் தருவாங்க. 2 கான்ட்ராக்டர் வந்து நமக்கு வந்து தந்துட்டாங்கன்னா இந்த ரோடை போடலாம், கக்கூஸ் போடாம வந்து கக்கூஸ் கட்டணும்னு நம்ம வந்து ஒரு சொல்லலாம், பள்ளிக்கூடம் வந்து சரியா நடத்தாம நம்ம வந்து பள்ளிக்கூடத்துக்கு வந்து இந்த செவுரு கட்டணும்னு சொல்லலாம். அப்படிலாம் எந்த பிள்ளைகளும் இங்க நினைக்கல. உண்மையான அன்பு அன்னை மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கிற எங்க அண்ணன் இங்க எங்களை வந்து எந்த அளவு வந்து வழி நடத்துறாருங்கிற அந்த வலிமையை நீங்க தெரிஞ்சுக்கங்க. இனிமேயும் சரி, பல பேர்கள் என்னத்தை நீங்க நினைச்சீங்கனாலும் சரி, என்ன வந்து நீங்க வந்து நினைச்சு அண்ணன் சீமான் அவர்களை வீழ்த்தணும்னு நினைச்சாலும் சரி, இன்னைக்கு இருக்கிறாரு பாருங்க, இதை விடவும் 100 மடங்கு வந்து எங்களுக்கு இனிமே வந்து ஏறுமுகம் மட்டும்தானே தவிர இன்னும் இறங்கு முகம்ங்கிறதே கிடையாது. நாம் தமிழர் கட்சி 2026லயே வந்து ஆட்சி அமைக்குங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு தான் இன்னைக்கு அன்னைக்கு நடந்த அந்த காட்சிங்கிறத எல்லாரும் பாக்குறவங்க புரிஞ்சுக்கங்க. உறுதியா வந்து துணை நில்லுங்க, உறுதியா நம்ம வந்து வெல்வோம். அதுக்கு உண்டான பல வழிகள்லையும் பல இடங்கள்ல இருந்து நமக்கான ஆதரவுகள் வந்துட்டு இருக்கு. அதுக்கான தளத்தை நம்ம வந்து சரியா வச்சுக்குவோம். ஏன்னா களம் நமக்கான களமா தான் 2026 இருக்க போகுதுங்கிறது தான் உண்மை. என் தம்பிகள்கிட்ட நான் சொல்றேன், எதுக்கும் பதறாம இருங்க, அதே சமயத்தில் சிதறாம இருங்க. உண்மையா உறுதியா நாம் தமிழர் கட்சி வெல்லும், நம்ம வெல்வோம், நம்ம ஆட்சி தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.